வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் முருகா. ஜோதிடத்தை பற்றி பார்ப்போங்க. முதல்ல மேஷ லக்கணம், காலபுருஷனுக்கு முதல் வீடு. லக்கணத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய். லக்கணத்தில் உச்சமாகிற கிரகம் சூரியன். லக்கணத்தில் நீச்சமாகிற கிரகம் சனி. மேஷ லக்கணத்தில் பிறந்தவங்களுடைய குணங்கள் வந்து முன்கோபம் அதிகமாக வரும். தலைமை பொறுப்பில் ரொம்ப ஜெகஜோதியாக சொல்லி சொல்லிப்பார்கள். அவங்க முன்கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அதேமாரி அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள்ட்ட அதிகமாக கோவப்படக்கூடாது. ஏன்னா சனி நீச்சமாகறதுனால அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள்ட்ட அதிக கோவப்படாமல் அவங்கள அனுசரித்து போகணும். இவங்க வந்து முன்கோபத்தை கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வரலாம். அதேமாரி இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சிவன். பிரதோஷ மாதத்தில் ரெண்டு பிரதோஷம் வரும். வளர்ப்பிறை ஒன்று, தேய்பிறை ஒன்று. ரெண்டு பிரதோஷத்துலேயும் விரதம் வந்து சிவனை தரிசனம், சிவனும் நந்தியும் தரிசனம் பண்ணி வந்தாங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக மேலும் மேலும் வளர்ச்சி காண முடியும். அதேமாரி டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுறதும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். வாழ்க்கையில் மேன்மேலும் வளர்ச்சி அடைய இந்த பரிகாரங்களை நாள்தோறும் செஞ்சு கடைப்பிடிச்சி வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். முருகனையும் இவங்க வணங்கி வர நல்லா வாழ்க்கை மேம்படும். அதனால் தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய லக்கணத்தில் மேஷம் முதன்மை. அதனால் இது மேஷ லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவான பலன் வந்து எல்லாரையும் அனுசரித்து தனக்கு கீழே வேலை பார்க்குற ஒர்க்கர்கள், போக்குவரத்து எல்லாரையும் அனுசரித்து போனாங்கன்னா சிறப்பான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதான் மேஷ லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஆமாம், கீழே வேலை பார்க்குறவங்கள அனுசரித்து போகணும். அப்படி போனாங்கன்னா பிரச்சனைகளை குறைக்கலாம். அவங்களுக்கு அவங்களே எதிரிங்கிற மாதிரி முன்கோபத்தால் அதிக பாதிப்புகளை உண்டாக்கக்கூடிய லக்கணத்தில் மேஷம் முதன்மையான லக்கணம். அதான் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். யார் அவங்களுக்கு அவங்களே எதிரி. எட்டாம் எட்டாம் அதிபதியே செவ்வாயும் வரதுனால அந்த எட்டாம் இடத்து வேலையும் அவங்களே செய்கிறதுனால அவங்க கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படாமல் கோவப்படாத இடத்துல கோவப்பட்டு பிரச்சனையை பெருசாக்கிடுவாங்க. அதை மட்டும் பார்த்து கவனித்து நடந்துக்கணும்.